அன்பு உறவுகளே, இனிய வணக்கங்கள்.
பாசங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். பேங்க்ல பட்டாபின்னு ஒரு நல்ல நல்ல பையன் வேலை செஞ்சிட்டு இருக்கான். பேங்க்குன்னா முன்னெல்லாம் எங்கள் காலத்துலலாம் ஒரு பேங்க் தான், பணம் போட்டு எடுக்கக்கூடிய பேங்க் இருக்கும். எங்கேயோ ஒரு இடத்துல ரத்த வங்கி இருக்கும். இன்னைக்கு பாருங்க, ரத்த வங்கி பேங்க் இருக்கு, அதான் தாய்ப்பாலுக்கு பேங்க் இருக்கு, உயிரணுக்கு பேங்க் இருக்கு, எலும்புக்கு பேங்க் இருக்கு, ஸ்டெம் செல்லுக்கு பேங்க் இருக்கு, அப்படின்னு பல வங்கிகள் இருக்கு. ஆனால் பட்டாபி வந்து ஒரு பேங்க்ல பணம் போட்டு எடுக்கக்கூடிய பேங்க்ல வேலை செய்யற ரொம்ப நாணயமான பையன். இந்த பட்டாபிக்கு ஒரு மனைவி, மனைவி பேரு கோமதி. நல்ல பாசமா இருப்பாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு. அவங்களுக்கு ஒரு குழந்தை. நல்ல காலம் போயிட்டு இருக்குது. தினமும் வெளியே இங்கே சாப்பிட மாட்டான், காஃபி டீ கூட சாப்பிட மாட்டான். மத்தியானம் சாப்பாடு கட்டி கொடுத்துருவா, அதை கொண்டு வந்து எல்லா ஸ்டாஃபோடு உட்காந்தா சாப்பிடுவான். கொஞ்சம் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் எடுத்து போய் அந்த சைடில் எடுத்து போய் வச்சு காக்காய்க்கு கொஞ்சம் சாப்பாடு வைப்பான். உனக்கு யாராவது ஒருத்தர் சாப்பிடணும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு பேங்க்கில் ஏதாவது ஃபங்க்ஷனு சாப்பாடு அவங்களே கொடுத்துட்றாங்கன்னா இந்த சாப்பாடை யாராவது சாப்பிட்றதுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுத்துருவோம். ஒரு மனித நேயம் உள்ள ஒரு மனிதன் பட்டாபி. காலம் போயிட்டு இருக்கு, பெரிய சொந்த பந்தம் கிடையாது. அந்த பொண்ணுக்கு அப்பா அம்மா தவறிட்டாங்க. இந்த பட்டாபிக்கும் அப்பா அம்மா தவறிட்டாங்க. ரெண்டு அனாதைகள், ஒரு குழந்தை. வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அப்படி ஓடு போகுதுன்னு சொல்ல முடியாது, போகுது. கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்கு பொருள் வாங்கி கொடுத்து சமையல் கட்டில் அவனுக்கு உதவியா ஏதாவது பொருள் லீவு நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவனுக்கு உதவியா காய்கறிலாம் கட் பண்ணி கொடுத்து உதவியா இருப்பான். பாசமா இருப்பான், நேசமா இருப்பான். இந்த அன்பு, காதல், மனித நேயம், தான் தப்பு பண்ணிட்டா மன்னிச்சுங்கன்னு சொல்ற குணம், பிறர் செஞ்சா நல்ல விஷயங்களை வாழ்த்துற இதயம், இதுதான் ஒரு மனித நேயத்தினுடைய முக்கியமான பண்பு. மனிதனுடைய பண்பு அதுதான். மிருகக்கிட்டது கிடையாது, பட்டாபிக்கிட்ட அது நிறைய. அவன் மனைவியும் குணவதி, நல்ல பாசமா அன்பா அவனுக்கு மத்தியானம் சாப்பாடு சுவையாக கொடுத்து அனுப்புவா. சாயந்தரம் பேங்க்லேருந்து வரும்போது கரெக்டாக காத்துட்டு இருப்பா. சிங்காரிச்சிட்டு பூ வச்சுட்டு பொட்டு வச்சுட்டு சிரிச்ச முகத்தோட. இன்னைக்கு யார் எத்தனை பேர் வீட்டில் இது நடக்குது கொஞ்சம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
அந்த அம்மா செல்போன் நோண்டிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. பையன் படிக்கிறேன்னு சொல்லிட்டு வேற எதையாவது பண்ணிட்டு இருப்பான். பொண்ணு டான்ஸ் கிளாஸ் போறேன்னு சொல்லிட்டு அவ கிளம்பிடுவா. இப்படி போகக்கூடிய உலகம் ஃபாஸ்ட் வேர்ல்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி ஃபாஸ்ட் வேர்ல்டு. இதில் கொஞ்சம் வித்தியாசமானவர்கள் இந்த ரெண்டு ஒரு ஜோடி. இந்த பட்டாபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸ் டைப்பு, ரொம்ப ரஃப் அண்ட் டஃப் கிடையாது. அந்த பேங்க்ல கேஷியராக இருக்கும், ஏறக்குறைய 4 வருஷமா இருக்கான். 4 வருஷமாகவும் ஒரு குறை கிடையாது. பேங்க் மேனேஜர்லேருந்து ஸ்டாஃப்லேருந்து எல்லாருக்கும் பட்டாபியை பிடிக்கும். ஏதாவது ஒரு ஸ்டாஃப் வரலன்னா பட்டாபி கொஞ்சம் கூட அடிஷ்னலாக பார்த்துக்கோன்னா இந்த கேஷ் வேலையை பார்த்துட்டு டக்குன்னு போய் இதை மூட்டு லாக் பண்ணிட்டு அங்கே போய் ஒர்க் பண்ணுவான். அந்த மேனேஜருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசமாக இருப்பார். அந்த குழந்தையோட பர்த்டேவுக்கு எல்லா ஸ்டாஃபும் போய் அதை வாழ்த்தி அவங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்லிச்சு, ஏங்க அதெல்லாம் சரிங்க, இந்த காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வரோம், கெட்டு போகுதுங்க, கொஞ்சம் ஃப்ரிட்ஜ் இருந்ததுன்னா அது உள்ளே வச்சுக்கலாம், நீங்கள் யோசனை பண்ணி செய்யுங்க, கடன் வாங்காதீங்க. ஏண்டி நான் கடன் வாங்குவேனா, எனக்கு அந்த பழக்கமே கிடையாது. ஒரு ஒரு இவ்வளோ அழகான வீடு, வாடகை வீடு தான், ஒரு வீடு இருக்குது நமக்கு. வீட்டுக்காரர் ரொம்ப தங்கமான மனுஷன், நம்ம குழந்தை எடுத்து அவங்க கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவன் புள்ள பொண்ணு வெளிநாட்டில் வாழுதுங்க. அந்த குழந்தைகளை அவங்க வீடியோ கேமரால தான் கொஞ்சம் முடியுது. ஆனால் என் பிள்ளைய அவங்க எடுத்து அவங்க பேரம்பேத்தி மாதிரி கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. காலம் நல்லா தானே போகுது, இரு வெயிட் பண்ணுன்னு சொன்னா அதுக்குள்ள அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் பேங்க் எப்போ வந்து கேஷ் கட்டக்கூடிய ஒருத்தர், அவர் ஒரு நாள் பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், சார் ஒரு ஃப்ரிட்ஜு ஒன்று வாங்கினேன் சார் நான். வாங்கின பின்னாடி தான் சொல்கிறேன் என் ஒய்ஃபு, ஆல்ரெடி ஒரு ஃப்ரிட்ஜு இருக்குங்க, வீட்டில் என்ன இருக்குன்னே தெரியாத வாழ்றீங்க நீங்கள், இன்னொரு ஃப்ரிட்ஜு வாங்கிட்டு வரீங்களே. இல்லை, செகண்ட் ஹேண்டு ஃப்ரிட்ஜுக்கு என் ஃப்ரெண்டுக்கிட்ட இருந்து வாங்கினேன் நான், 10,000 ரூபாய் தான் வேலை, 10,000 ரூபாய் இப்போ 20,000 ரூபாய், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, 2 ஃப்ரிட்ஜாக வச்சுக்க முடியும். நியாயமான வார்த்தை. அப்போ பட்டாபிட்டு சொன்னா, பட்டாபி ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கிட்டே பொண்டாட்டி கத்து கத்துன்னு கத்துறாப்பா, ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கிக்கிய நீ அப்படின்னு யோசனை பண்ணி, ஆமாம் ஒய்ஃபு சொன்னா ஃப்ரிட்ஜு வேணும்னு தான் சொன்னா, எவ்வளோப்பா? 10,000 ரூபாய். இவனுடைய சேமிப்பில் ஒரு 10,000 ரூபாய் பணம் வச்சிருந்தான். எப்பவுமே யார்ட்டையும் கடன் வாங்க மாட்டான், கடன் கொடுக்கவும் மாட்டான். அந்த 10,000 ரூபாய் கொடுத்து அந்த ஃப்ரிட்ஜு வாங்கிட்டான். வாங்கி அதை வீட்டுக்கு கொண்டு போய் வச்சுதான் எல்லாருக்கும் சந்தோஷம். அந்த வீட்டுக்காரர் உட்பட, வீட்டுக்காரமா, அந்த வீட்டுக்கு சொந்தக்காரம்மா எல்லாரும் வந்து அந்த குழந்தைய தூக்கி வச்சுன்னு அந்த ஃப்ரிட்ஜில் வாங்கி வச்சது இவங்க கொண்டாடுறாங்க. அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையிலிருந்தே க்ரௌடு. இவனுக்கு ரொம்ப டயர்டு, நிறைய பணம் கொடுத்துட்டே இருக்கிறான். நிறைய, அது 1ஆம் தேதி 2ஆம் தேதி வாக்கில் இருக்கக்கூடிய நாள் அது. டயர்டு, கொஞ்சம் டயர்டாகவும் ஆயிட்டான். மத்தியானம் ஆச்சு. மத்தியானம் ஆன பின்னாடி அதுக்கப்புறம் சாப்பிட உட்கார்றான். சாப்பிட்டு உட்காந்து திரும்ப உட்கார்றான். பேங்க்ல எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சுட்டு பணத்தை என்றான். 10,000 ரூபா குறையுது. இவனுக்கு கபீர்னுச்சு, ஐயோ 10,000 ரூபாய் குறையுது, நான் யாருக்கு எடுத்து கொடுத்துட்டேன், நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா, நான் அப்படி ஆள் இல்லையே. மேனேஜரே பட்டாபி சரியா பாருடா, அங்கதான் இருக்கும், நீ நல்லவன்டா, நீ தப்பு தண்டாக்கு போற ஆள் இல்லை அப்படின்னு சொல்றாரு. பேங்க்ல இருக்கிற ஸ்டாஃப் எல்லாம் கூட மாட வந்து உட்காந்து திரும்ப அந்த பணத்தெல்லாம் எண்றாங்க. என்ன என்னாலும் எத்தனை தடவை என்னாலும் அந்த 10,000 ரூபாய் குறைஞ்சது குறைஞ்சதான். அவனுக்கு அன்னைக்கு நிம்மதியே இல்லை. வீட்டுக்கு போய் ஒய்ஃப் கிட்ட சொல்றான். அவங்க ஹவுஸ் ஓனர் அந்த அம்மா எல்லாமே வருத்தப்படுறாங்க. என்ன தம்பி ஜாக்கிரதையா இருக்கக்கூடாதா, இந்த காலம் கெட்டு போயிருக்கு தம்பி, இன்னைக்கு பணம் நீங்க கொடுத்துறீங்கன்னு வச்சுக்கோ பேச்சுக்க, அவன் திருப்பி ஒண்ணு கொடுப்பான்னு என்ன நிச்சயம், இன்னைக்கு எத்தனை பேர் நல்லவன் இருக்கிறான். அவங்க சொல்றதும் நியாயமா தான் இருக்கு. என்ன பண்ணுவான் பாவம், குழப்பமா இருக்கு, படுக்கிறான், தூக்கம் வரல, அவன் ஒய்ஃபுக்கும் தூக்கம் வரல. குழந்தைய தூங்க வச்சுட்டு இவளை சமாதானப்படுத்துறான். எங்க போனா போதுங்க, நம்ம ஃப்ரிட்ஜு ஒன்று வாங்கணும் இல்லையா, அது வித்துருங்க, யாருக்காவது ஒரு ஃப்ரெண்டு கொடுத்துருங்க, 10,000 ரூபாய் வந்தா போதும், 2,000 ரூபாய் குறைச்சலா கூட கொடுத்துருங்க, நம்ம ஏதாவது 2,000 ரூபாய் கூட போட்டு கொடுத்துருவோங்க, கடன் வேண்டாங்க, அதுவும் பேங்க்ல வேலை செய்யற இடத்துல ஒரு சின்ன குறை வரக்கூடாதுங்க. சரி சரி நியாயம்தான், நீ சொல்றது சரியா தான் தெரியுது, ஆனா ஃப்ரிட்ஜு நமக்கு தேவை, ஆனா இந்த நேரத்தில் அப்படி ஆகி போச்சுன்ட்டு ஒரே குழப்பமா இருக்கான். காலைல எழுந்துக்கிறான், பூஜை பண்றான், சாமிகிட்ட வேண்டான், காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறான், எல்லாம் செய்யறாங்க. திரும்பவும் பட்டாபி மத்தியானம் சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டான். காலையில வந்து சரியாகுது வேலை. அன்னைக்கு சனிக்கிழமை, பேங்க் இருக்கிற சனிக்கிழமை, நல்ல காலையிலேருந்து நிறைய வாடிக்கையாளர்கள் வராங்க போறாங்க. ஒரு 3 மணி போல சுந்தர்ராஜ் ஜெயின் வந்து நிற்கிறார். சுந்தர்ராஜ் ஜெயின்றவர் அந்த அந்த ஏரியாவில் ஒரு பெரிய ஆள், கார்லாம் வாங்கி விற்கிறவர், நல்ல மனுஷன் வச்சுங்களேன். அவர் கேட்டார், பட்டாபி நிறைய பணம் வச்சிருக்கியா நீ அப்படின்னாரு.
இவனே பாவம் 10,000 ரூபாய் தொலைச்சிட்டு நான் ஒரு வாழ்க்கையில நம்பிக்கையே இல்லாம என்னடா இது எப்படி விட்டோன்னு தெரியலையேன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கான். அவங்ககிட்ட வந்து பட்டாபி நிறைய பணம் வச்சுக்கிறியான்னு கேட்டான். ஐயா என்னய்யா கிண்டல் பண்றீங்க? இல்லையா, எப்பவும் நான் 50,000 ரூபாய்க்கு செக் கொடுப்பேன், நீ 50,000 ரூபாய் எனக்கு கொடுப்பேன். நான் நேற்றுக்கு 40,000 ரூபாய்க்கு தான் செக் கொடுத்தேன், நீ 50,000 ரூபாய் கொடுத்துருக்குற. எப்பவுமே நீ பணம் கொடுத்தீன்னா சரியா இருக்கும், நான் எண்ணி பார்க்கவே மாட்டேன். நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு வேலைலாம் முடிச்சுட்டு மத்தியானம் பார்த்து எண்ணி பார்த்தா 50,000 ரூபா இருக்கு, 10,000 ரூபா அதிகமா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இந்தா உன் 10,000 ரூபான்னு சொல்லி திருப்பி கொடுக்குறாரு. இந்த காலத்துல இப்படியா பட்டாபி அப்படியே கை தூக்கி வணக்கம் சொல்றான். சேடு, நீ சரியான நேரத்துல வந்து எனக்கு உதவி செஞ்ச, என்னோட காலத்துல உன்னை நான் மறக்க மாட்டேன். அதெல்லாம் இல்லையா, உன் பணம் உன் உழைப்பு, அதில் 10,000 ரூபாய் நான் எடுத்துட்டு நான் என்ன பண்ண போறேன், இந்தா புடி அப்படின்னு மேனேஜர்கிட்ட போய் மேனேஜர் தெரிஞ்சு போச்சு. ஸ்டாஃப் எல்லாம் எல்லாம் கொண்டாட்டம் ஜாலியாக ஹாப்பியாக இருக்காங்க. சாயந்தரம் வந்து ஒய்ஃப்கிட்ட சொன்னா ஒய்ஃபும் happy, house owner, house owner wife, அவங்க எல்லாமே ஒரு குடும்பமாக வாழ்றாங்க. உடனே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அவன் சொல்றான் ஒரே ஒரு வார்த்தை, நம்ம யாருக்கும் கெடுதல் பண்ணல, நம்ம வறியவர்களுக்கு யாருக்கும் சாப்பாடு போட்டு அவங்களுக்கு உதவி செஞ்சு நம்ம பண்ணி பழக்கம். நமக்கு ஆண்டவன் கெடுதல் கொடுப்பான், கொடுக்க மாட்டாண்டி. இது என் வாழ்க்கையில இருந்து தெரிஞ்ச விஷயம் அப்படின்னு வீரவசனம்லாம் பேசுறான். அதுக்கு முன்னால் சுருட்டுப்படுத்திட்டு இருந்தான் அவன். அது வாழ்க்கையில இந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கையில இந்த ஒரு 10,000 ரூபாய் இப்படி போட்டு அவனை பூரா அழகழிச்சிருக்கு பாருங்க. 10,000 ரூபாய் வந்தவொடனே இந்த குடும்ப மகிழ்ச்சியா இருக்கு, சந்தோஷமா இருக்காங்க. வாழ்த்துக்கள், நல்லா இருக்கட்டும், வாழ்த்துவோம். <laughs>